திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
அன்பு லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, சென்ற வார நிகழ்வுகளை ஒளிபரப்ப முடியாததை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த வாரத்திலே மூவேளை ஜப உரை இயேசுவை சந்திக்க முயல்வோம் என்ற திருத்தந்தையின் குரலை நாம் இப்போது கேட்கின்றோம். இயேசுவை தேடுதல், அவரோடு தங்குதல், அவரை பற்றி அறிவித்தல் ஆகிய மூன்று செயல்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் கூறியுள்ளார். நாம் எப்போதும் இயேசுவை முதன் முதலில் சந்தித்தோம் என்பதை நினைவு கூர்ந்து அவரை பின்தொடர்வதன் மகிழ்ச்சியை புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்றும், இயேசுவை தேடுதல், அவரோடு தங்குதல், அவரை பற்றி அறிவித்தல் ஆகிய மூன்று செயல்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஜனவரி 14 ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு வழங்கிய ஞாயிறு மூவேளை ஜப உரையின் போது இவ்வாறு கூறிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், இயேசு தம்மை பின்தொடர்பவர்களை இறை வார்த்தைக்கு செவிமடுக்கின்றவர்களாக, வாழ்வின் சவால்களை சமாளிக்கின்றவர்களாக இருக்க விரும்புகின்றார் என்று கூறினார். இயேசுவை தேடுபவர்களாக இருங்கள். யோவானின் சீடர்கள் இயேசுவை பின்தொடர்ந்த போது அவர்களிடம் இயேசு கேட்ட முதல் வார்த்தை என்ன தேடுகின்றீர்கள் என்பதுதான் என்று கூறிய திருத்தந்தை, இக்கேள்வியின் வழியாக இயேசு அச்சீடர்கள் தங்கள் இதயத்தில் வைத்திருக்கும் உணர்வுகள் என்ன என்பதை காண விழைகின்றார் என்றும் கூறினார். இயேசுவின் சீடர்களாக இருப்பதற்கு அவரை முதலில் நாம் தேட வேண்டும் என்று சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள், தன்னை பின்பற்றுகிறவர்கள் மேலோட்டமாக அல்ல, மாறாக முழு மனதுடன் தன்னை தேடி பின்பற்ற நிலைத்திருக்கிறோமா, இவனுடைய சந்திப்பின் இந்த அழகை அறிவிக்க பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம் என்று அழைப்பு விடுத்தார். இவ்வாறாக மூவேளை ஜப உரையை நிறைவு செய்த திருத்தந்தை அவர்கள் சிறப்பாக இந்த மூன்று செயல்களை, இயேசுவை தேடுதல், அவரோடு தங்குதல், அவரை பற்றி அறிவித்தல் ஆகிய மூன்று செயல்களிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை கூறி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். இரண்டாவது பகுதியாக திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரையை தீயொழுக்கம் சிற்றின்ப ஆசை. ஜனவரி மாதத்தின் மூன்றாம் வாரமும் தூய வனத்து அந்தோணியார் திருவிழாவுமாகிய ஜனவரி 17 புதன்கிழமை வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு தீயொழுக்கம் சிற்றின்ப ஆசை பற்றிய கருத்துக்களை எடுத்துரைத்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். நல்லொழுக்கம் மற்றும் தீய ஒழுக்கம் என்னும் தலைப்பில் தனது புதிய தொடர் மறைக்கல்வி உரையை வழங்கி வரும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஜனவரி மாதத்தின் மூன்றாம் வாரமாகி புதன்கிழமை தீ ஒழுக்கங்களில் ஒன்றான சிற்றின்ப ஆசை என்பது குறித்து தனது கருத்துக்களை திருப்பயணிகளுக்கு வழங்கினார். ஜனவரி 17 புதன்கிழமை தூய வனத்து அந்தோணியார் திருநாளை திரு அவை நினைவு கூறும் வேளையில் வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு சிற்றின்ப ஆசை என்னும் தீ ஒழுக்கம் பற்றி தனது கருத்துக்களை திருப்பயணிகளிடம் பகிர்ந்து கொண்டார். குளிர்காலத்தின் குளுமையும் இனிய மழைச்சாரலின் இனிமையும் சார்ந்தே ஜனவரி 17 புதன்கிழமை காலை வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் குழுமியிருந்த திருப்பயணிகளுக்கு உரையாற்ற வந்த திருத்தந்தை அவர்கள் மக்கள் மிகுந்த ஆர்வத்துடனும் மகிழ்வுடனும் கரவொலி எழுப்பி வரவேற்றனர். புதன்மறை கல்வி உரையை வழங்கும் இடத்தை வந்தடைந்ததும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சிலுவை அடையாளம் வரைந்து கூட்டத்தை ஆரம்பித்தார். அதன் பின் திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கர் எழுதிய முதல் திருமடலில் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை என்னும் தலைப்பின் கீழ் உள்ள இறைவார்த்தைகள் பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் வாசிக்கப்பட்டன. தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே 4ஆம் அதிகாரம் 3-5 வசனங்கள். நீங்கள் தூயோராவதே கடவுளுடைய திருவுளம். பரத்தமையை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களில் ஒவ்வொருவரும் தம் மனைவியை தூயவராக கருதி மதிப்புடன் நடத்த அறிந்திருக்க வேண்டும். கடவுளை அறியாத பல பிற இனத்தவரை போன்று நீங்கள் கட்டுக்கடங்கா பாலுணர்வுக்கு இடம் கொடுக்கலாகாது. இறைவார்த்தைகள் வாசிக்கப்பட்ட பின் தொடர்ந்து திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது புதன் மறைக்கல்வி உரையினை தொடங்கினார். திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரைக்கு இப்போது நாம் செவி மடுப்போம். அன்பான சகோதர சகோதரிகளே, காலை வணக்கம். நல்லொழுக்கங்கள் மற்றும் தீயொழுக்கங்கள் பற்றிய தமது தொடர் மறைக்கல்வி உரையில் கடந்த வாரம் பெரும் தீனி என்பது குறித்து நாம் அறிந்து கொண்டோம். நமது பழங்கால தந்தையர்கள் தீ ஒழுக்கங்களில் பெரும் தீனியை அடுத்து அதன் மிக அருகில் இருப்பது சிற்றின்பம் என்னும் அலகை என்றும் கூறியிருக்கின்றார். பெரும் தீனி என்பது உணவின் மீதான ஒரு வேட்கையாக இருந்தாலும் சிற்றின்ப ஆசை என்பது அருகில் இருக்கும் மற்றொரு நபரின் மீதான வேட்கையாக கருதப்படுகின்றது.
பாலியல் உணர்வுகளுடன் ஒருவர் மற்றவரோடு ஏற்படுத்தும் பிணைப்பானது கொடிய கொண்டதாக மாறுகின்றது. கிறிஸ்துவத்தின் பாலியல் உணர்வானது கண்டனம் செய்யப்படுவதை இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். திருவிவிலியத்தின் இனிமை மிகு பாடல்கள் என்ற நூல் அன்புறவு கொண்ட இருவருக்கும் இடையே உள்ள அற்புதமான காதல் கவிதை பற்றி எடுத்துரைக்கின்றது. மிக ஆழமான காதல் மற்றும் அன்புறவின் இத்தகைய பரிமாணம் மனித குலத்தின் ஆபத்துகளிலிருந்து விடுபடவில்லை. எனவே திருத்துதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடலிலே இவ்வாறு கூறினார்: உங்களிடையே பரத்தமை உண்டென கேள்விப்படுகிறேன். ஒருவன் தன் தந்தையின் மறுமனைவியை வைத்து கொண்டிருக்கானாம். இத்தகைய பரந்தமை பிற இனத்தாரிடையே கூட காணப்படவில்லை. இவ்வாறு ஒரு சில கிறிஸ்துவர்களிடையே நிலவி வந்த சிற்றின்ப உணர்வினை பற்றி சாடுகின்றார் தூய பவுல். மனித அனுபவத்தை, காதல் உணர்வு பெறும் அனுபவத்தை இங்குள்ள புதிய திருமண தம்பதிகள் எளிதாக எடுத்துரைக்கலாம். எதற்காக இத்தகைய சிறப்பான காதல் உணர்வு நம்மில் நிகழ்கிறது? மக்களின் வாழ்க்கையில் இது போன்ற ஆச்சரியம் தரக்கூடிய அனுபவம் ஏன் நிகழ்கின்றது என்பது நம்மில் யாருக்கும் தெரியாது. ஒருவர் மற்றவருடைய அன்பு செய்வதை வெளிப்படுத்துகின்றார். இருவருக்கும் இடையே அன்புறவு உருவாகுகின்றது. ஒருவரை ஒருவர் அளவு கடந்து அன்பு செய்கின்றனர். உடனிருப்பின் மிக ஆச்சரியமான உண்மைகளில் ஒன்றாக இந்த அன்புணர்வு விளங்குகின்றது. இந்நேரத்திலே வானொலியில் அவர்கள் கேட்கும் பெரும்பாலான பாடல்கள் இதை பற்றியதாகவே இருக்கும். இத்தகைய அன்பு ஒளிவிடக்கூடியதாக, தேடப்படக்கூடியதாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக அல்லது சில வேளைகளில் கண்ணீர் சிந்தும் அளவிற்கு வேதனை கொண்டதாகவும் இருக்கும். தூய அன்பு தீ ஒழுக்கங்களினால் மாசுபடுவதில்லை. மாறாக அது தூய்மையான உணர்வுகளில் ஒன்றாகின்றது. காதல் உணர்வு பெறும் நபர் தாராளமான உடையவர்களாக மாறுகின்றனர். பரிசு பொருட்கள் வழங்குவதிலே மகிழ்ச்சி அடைகின்றனர். கடிதங்கள் மற்றும் கவிதைகளை எழுதி தான் அன்பு செய்யும் நபரை மகிழ்விக்கின்றார். தன்னை பற்றிய சிந்திப்பதை நிறுத்திவிட்டு தான் அன்பு செய்யும் நபரை பற்றி அதிகமாக சிந்திக்கின்றார். காதலிக்கும் நண்பரிடம் ஏன் காதலிக்கின்றீர்கள் என்று கேட்டால் அவர்களுக்கு காரணம் கூற தெரியாது. ஏனெனில் எந்த விதமான காரண காரியமுமின்றி நிபந்தனையற்ற முறையில் அன்பு செய்வதிலே காதல். அந்த அன்பு மிகவும் வலிமை வாய்ந்தது மட்டுமன்று, கொஞ்சம் எளிமையானது.
ஒருவர் மற்றவருடைய வேறுபடுத்தாத, அலட்சியப்படுத்தாத இத்தகைய ஆச்சரியம் அளிக்கும் உணர்வுகள் கொண்ட அன்பின் தோட்டமானது தீயொழுக்கம் என்னும் நச்சினாலும் சிற்றின்ப வேட்கை என்னும் அலகையினாலும் பாதிக்கப்படுகின்றது. குறிப்பாக வெறுக்கத்தக்க இரண்டு விளைவுகளை தருகின்றது. முதலாவதாக, இது மக்களிடையேயான உறவுகளை அழிக்கின்றது என்பதை அன்றாடம் நாம் காணும் தினசரி நிகழ்வுகளே எடுத்துரைக்கின்றன. மிக சிறந்த முறையில் தொடங்கிய எத்தனை உறவுகள் பின்னர் நச்சு உறவுகளாலும் ஒருவர் மற்றவர் மேல் கொள்ளும் அதீத வேட்கையாலும் மாறுகின்றன. மரியாதை மற்றும் வரம்புகள் இல்லாததாகவும் கற்பு இல்லாத காதல்களாகவும் மாறுகின்றன. கற்பு என்பது ஒரு நல்லொழுக்கம். மற்றொருவருக்கு உரியதை தனக்கென்று ஒருபோதும் வைத்திருக்க கூடாது என்ற எண்ணமுடையது. அன்பு செய்தல் என்பது ஒருவர் மற்றவரை மதித்து அவர்களின் மகிழ்ச்சியை தேடுவது, அவர்களின் உணர்வுகள் மீதான இரக்கத்தை வளர்த்து கொள்வது. நமக்கு சொந்தமில்லாத உடல், உளவியல் மற்றும் ஆன்மை பற்றிய அறிவியல் நம்மை ஈடுபடுத்தி கொள்வது, ஒருவர் மற்றவரை தாங்கி ஏற்று வாழ்வது, இவை போன்ற அன்புறவின் அழகை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். இத்தகைய அன்புறவு, காதல் என்பது மிக அழகானது. காமம், சிற்றின்பம் என்பது இதற்கு எதிரானது. மேற்கூறிய அனைத்தையும் கேலி செய்கிறது. தனது சொந்த தேவைகளையும் மகிழ்ச்சியை மட்டுமே விரும்புகின்ற சிற்றின்ப உணர்வானது மற்றொருவரின் விருப்பத்தையும் மகிழ்வையும் காண விரும்புவதில்லை. மாறாக ஒவ்வொரு காதலையும் சலிப்பூட்டக்கூடியதாக கருதுகிறது. பகுத்தறிவு, உந்துதல், உணர்வு ஆகியவற்றுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பையோ புத்திசாலித்தனமான வழி நடத்துதலையோ உடன் இருப்பையோ தேடுவதில்லை. மாறாக குறுக்கு வழிகளை மட்டுமே தேடுகின்றது. அன்பின் பாதையில் மெதுவாக பொறுமையாக பயணிக்க வேண்டும் என்பதை அது புரிந்து கொள்ளவில்லை. அந்த பொறுமைதான் சலிப்பிற்கு எதிர்ப்பதமாக அமையும். காதலிக்கும் நபர்களின் அவர்கள் உருவில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. இரண்டாவது, காம உணர்வு மனிதனின் அனைத்து இன்பங்களிடையில் ஒரு சக்தி வாய்ந்த குரலை கொண்டுள்ளது. அனைத்து புலன்களையும் உள்ளடக்கிய இவ்குரலானது உடல் மற்றும் ஆண்மை இரண்டிலும் வாழ்கிறது. பாலியல் இன்பம் என்பது கடவுளின் பரிசு. ஆனால் ஆபாசத்தால் அது குறை மதிப்பிற்கு உட்பட்டுள்ளது. அடிமைத்தனத்தின் வடிவங்களை உருவாக்கக்கூடிய திருப்தி இல்லாத உருவாக மாறுகின்றது. இதயத்தின் அன்பு, ஆன்மாவின் அன்பு, உடல் அன்பு என்னும் தூய அன்பினை நாம் பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தம்மையே கொடுப்பதில் அடங்கியுள்ளது தூய அன்பு. அதுவே உண்மை அழகு. காமத்திற்கு எதிரான போரில் வெற்றி பெறுவது போரின் பரிசு எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது. ஏனென்றால் ஒருவரை ஒருவர் உபயோகப்படுத்தி கொள்ளாமல் வாழும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான அன்பை கற்பனை செய்து கடவுள் தனது படைப்பில் அந்த அழகை காப்பாற்றுவதை பற்றி குறிப்பிடும்போது ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். ஆட்கொள்ளப்படுதல் என்று அழகையை வணங்குவதை விட மேன்மையான வளர்ப்பது சிறந்தது. உண்மையான காதல் தனக்கு மட்டும் என்று ஒருவரை ஆட்கொள்வதில்லை, மாறாக அது பிறருக்கு தன்னை கொடுக்கிறது. பிறரை வென்று ஆட்கொள்வதை விட பணியாற்றுவதே சிறந்தது. ஏனெனில் காதல் இல்லை என்றால் வாழ்க்கை சோகமாகவும் தனிமையாகவும் இருக்கும். நன்றி. இத்தகைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது மறைக்கல்வி உரையினை நிறைவு செய்திய அதனை தொடர்ந்து ராயல் சர்க்கஸ் கலைக்குழுவினர் தங்களது சாகசங்களை திருத்தந்தையின் முன் நிகழ்த்தினார்கள். சிறார் இளையர்கள் என கலைஞர்கள் களிப்பூட்டும் செயல்கள் அவை அசைவுகளினால் ஆறாம் பவுல் அரங்கத்தில் கூடியிருந்த திருப்பயணிகள் அனைவரையும் மகிழ்வித்தார். இவ்வாறாக இத்தாலிய மொழி பேசும் திருப்பயணிகள் வாழ்த்திய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பெலிஸ்தி திருப்பயணிகள் ரோமையில் உள்ள தூய 9ஆம் பியோ நிறுவனத்தர் அவர்களையும் வாழ்த்தினார். இளைஞர்கள், நோயாளிகள், முதியவர்கள் மற்றும் புதுமண தம்பதிகளை நினைவு கூர்ந்து வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் துறவரத்தை நிறுவிய தந்தைகளில் ஒருவரான புனித அந்தோணி அபத்தே எனப்படும் வனத்து அந்தோணியாரை நினைவு நாளாக இன்று புனிதர்களின் எடுத்துக்காட்டான வாழ்க்கை நற்செய்தியில் நம் வாழ்வில் வரவேற்க ஊக்குவிக்கப்படுகிறது என்று கூறினார். போரினால் துன்புறும் மக்களுக்காக ஜெபிக்க மறக்க வேண்டாம். உக்ரைன், பாலஸ்தீனம், இஸ்ராயல், காசா பகுதிகளில் வாழும் மக்கள் என போரினால் துன்புறும் மக்கள் அனைவருக்காகவும் ஜெபிப்போம் என்று கூறிய திருத்தந்தை அவர்கள் போர் எப்போதும் அழிவையே தருகின்றது என்பதையும் விதைக்காது வெறுப்பையே விதைக்கின்றது என்பதையும் மனித தோல்வி போர் என போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஜெபிப்போம் என்று கூறினார்.
இவ்வாறாக திருத்தந்தை தன்னுடைய புதன் மறைக்கல்வி உரையை நிறைவு செய்தார். அன்புக்குரியவர்களே, கடந்த வார நிகழ்வுகளாக நாம் பார்க்கின்ற போது 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொது காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறு வழிபாட்டை கொண்டாடினோம். அன்றைய நாளிலே குழந்தை இயேசுனுடைய பெருவிழாக்கள் பல இடங்களிலே கொண்டாடப்பட்டது. அதைத் தொடர்ந்து 17 புதன் மறைக்கல்வி உரையிலே நாம் கேட்டது போன்று வனத்து அந்தோணியாரை பற்றிய நிகழ்வுகள் வாசிக்கப்பட்டன. பிறகு 18லிருந்து 25 வரை கிறிஸ்துவ ஒற்றுமை வாரமாக நாம் கொண்டாடுகின்றோம். நேற்றைய நாளிலே 20ஆம் தேதி சனிக்கிழமை இரு மறைசாட்சியர்கள், திருத்தந்தையும் மறைசாட்சியுமான பபியான், மறைசாட்சியரான புனித செபஸ்தியாருடைய நினைவு நாளை கொண்டாடினோம். இவ்வாறாக இந்த வார நிகழ்வுகளுடைய திருவழிபாட்டு நிகழ்வுகள் நம்மை பெரிதும் சிந்திக்க அழைக்கின்றது. இன்றைய நாளிலே பொது காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறை நாம் கொண்டாடுகின்றோம். இறைவன் தொடர்ந்து நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க இந்த நாட்களிலே சிறப்பாக மன்றாடி ஜெபிப்போம். அனைவருடைய உடல் உள்ள நலனுக்காகவும் நாம் மன்றாடுவோம். இறுதியாக திருத்தந்தை தன் அப்போஸ்தலிக்க ஆசிரை வழங்கினார். Vi benedica nel nome del Padre, del Figlio, dello Spirito Santo. Amen.